Hi friends, welcome to Neelaveni Manickam. Friends, இங்கே பாருங்கள், இதில் வந்துட்டு 8 பிராண்டடு ஒயர்ஸுகள் இருக்குது. இது வந்து கூடை போடும் ஒயர்கள். இது வந்து கூடை போடுறதுக்காக யூஸ் பண்ணுற ஒயர்ஸ் தான் இது. பாருங்கள், இது வந்து 8 பிராண்டு நான் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கிறேன். தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அது போக இந்த மாதிரி நெல்லிக்காய் பீட்ஸு பாருங்கள், நெல்லிக்காய் பீட்ஸு. அப்புறம் வந்துட்டு புஷ்ஷு, தேவைப்படுறவங்க புஷ்ஷு வாங்கிக்கலாம். அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி நெல்லிக்காய் பீட்ஸு சேல் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா கலருமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க கலர் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம், கலர் சொல்லி நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி மேக்னெட் லாகு இருக்குது, புஷ்ஷும் இருக்குது. இந்த மாதிரி மல்டி கலர் பைப்பர் பீட்ஸ் இருக்குது பாருங்கள், பைப்பர் பீட்ஸ் இருக்குது. அப்புறம் வந்துட்டு நெல்லிக்காய் பீட்ஸ் எல்லாமே எடுத்து எடுத்து வச்சு என்னால் வீடியோ போட முடியலங்கிறதுக்காக நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், என்னோடய பீட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எல்லாம் கேட்குறாங்க, சிஸ்டர் நீங்கள் எங்கே பீட்ஸ் வாங்குறீங்க சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி தான் என்னோடய பீட்ஸ் இருக்கும். வாங்கினவங்க நிறைய பேர் என்கிட்ட வாங்கிட்டு தான் இருக்காங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு 8 பிராண்டு wire. என்னென்ன பிராண்டுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்துட்டு ஜிகினா wire. ஜிகினா ஒயரில் கோல்டு கலர் மட்டும் இப்போதைக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மற்றதெல்லாம் என்கிட்ட சேல் ஆயிடுச்சு. என்கிட்ட வந்துட்டு ஜிகினா wire இல்லை, ஒயிட்டும் கோல்டும் மட்டும்தான் இருக்குது. தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். இது வந்துட்டு ஜிகினா wire, ஸ்ரீ சக்கரா. இந்த wire வந்து ஸ்ரீ சக்கரா பிராண்டு. இது பாருங்க, இது ஆப்பிள் பிராண்டில் டீலக்ஸ் wire. பாருங்க, ஆப்பிள் பிராண்டில் டீலக்ஸு, அதாவது சில்வர்னு சொல்லுவாங்க, கிரே கலர்னு சொல்லுவாங்க. பாருங்க, இது வந்துட்டு ஆப்பிள் பிராண்டு. இது பாருங்க, ராபின் பிராண்டு. ராபின்ல வந்துட்டு இது வந்து wire நல்லா ஷைனிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு ராபின் பிராண்டில் வந்து பீச் கலரு. இது நல்லா ஒரு சூப்பராக இருக்கும் இந்த கலரு. இதுலேயும் எல்லா கலர்ஸுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். அப்புறம் வந்துட்டு இது வந்துட்டு butterfly wire, butterfly glass wire friends. இது ஒன்று மட்டும் கிளாஸ் wire பட்டர்ஃப்ளைவில் பாருங்கள். பட்டர்ஃப்ளை wire 4 ஆச்சுங்களா? 1 2 3 4 பார்த்துருக்கோமா? இது வந்துட்டு ஸ்வஸ்திக்கன் பிராண்டு திருச்சி wire. இதுலேயுமே எல்லா கலர்ஸுமே என்கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இதோட 5. இது பாருங்க, இது வந்துட்டு கோபுரம் பிராண்டு. இது ஸ்வஸ்திக் பிராண்டு தான். இதுவும் திருச்சி wire தான், மகாராஷ்டிரா பிளாஸ்டிக்குன்னு போட்டிருக்கோம். இது பாருங்க, இது வந்துட்டு கலர் நல்லா யுனிக்காக இருக்கும் இந்த கலரு. பாருங்க, உங்களுக்கு பிரித்து வேணால் வெளியில் எடுத்து காமிக்கிறேன்.
பாருங்கள், கலர் எப்படி இருக்குன்ட்டு சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், wire அப்படியே சைனிங்காக போடுறக்கும் நல்லா இருக்கும். இது வந்துட்டு சாதா wire தான், செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த wire கண்ணாடி ஒயருக்கு சேர்ந்த மாதிரி தான், ஆனால் நல்லா குவாலிட்டி நல்லா இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் மேட்ச் பண்ணி போட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுவும் இந்த பீச் கலர்லாம் போட்டோம்னா நல்லா அழகாக காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சாண்டலோட போட்டாலும் நல்லாயிருக்கும் கலர் காம்பினேஷன் பாருங்கள். அப்புறம் வந்து இது வந்து பீச் கலரு. பீச் கலர் வந்து ஃப்ளோரசன் கலர் மாதிரி தெரியும், ஆனால் இது வந்து பீச் கலரு. பாருங்கள், இது Swastik sorry Sun brand wire. Sun பிராண்டில் வந்து பீச் கலரும் இந்த ஒயரும் போட்டிங்கன்னா செம்ம லுக்காக இருக்கும். போடுறக்கு கூடைகள் சூப்பராக இருக்கும், அட்ராக்ஷனாகவும் வரும். பாருங்கள் கலர்ஸ் எப்படி இருக்குன்னு. அப்புறம் வந்துட்டு இது வந்துட்டு கோபுரம் பிராண்டு, இது மகாராஷ்டிரா தான். இதுவும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சைனிங்காக இருக்கும். wire இப்போ தானே பிரித்து காமிச்சேன். இது வந்து சாதா தான், நல்லாயிருக்கும். இது வந்து டபுள் கலர் wire. டபுள் கலர்னால் 50-50, ஒரு பக்கம் ஆரஞ்சு ஒரு பக்கம் ஒயிட் இருக்கும். பாருங்கள், இது வந்து கிளாஸ் wire. 1 2 3 3 4 5 6 7 8 9. அதாவது இது வந்து ரெண்டு ஒரே பிராண்டு. மொத்தம் 8 ரக ஒயர்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஜிகுனா wire, ரெண்டாவது ஆப்பிள் பிராண்டில் கிளாஸு இருக்குது, டீலக்ஸு இருக்குது. இது ராபினில் வந்து சாதா மட்டும்தான் வாங்கியிருக்கேன், கிளாஸ் இல்லை. இது வந்துட்டு பட்டர்ஃப்ளை wire, இதுவும் வந்து கிளாஸ் wire. இது வந்து ஸ்வஸ்திகன் பிராண்டு சாதா wire. இது வந்துட்டு கோபுரம் பிராண்டு, அதாவது வந்து திருச்சி மகாராஷ்டிரா ஒயருன்னு சொன்னேன் இல்லைங்களா. அங்கே பாருங்கள் எவ்வளோ சைனிங்கே சூப்பராக இருக்கும் wire. இது வந்துட்டு எப்போ ரெகுலராக போடுற சன் பிராண்ட் wire. இதுதான் வந்துட்டு இப்போ நான் பிரித்து காமிச்சேன்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த wire கூட சேர்ந்தது. இது வந்து சூப்பராக இருக்கும், கலரு நல்லாவும் இருக்கும், போடுறதுக்கும் நல்லாயிருக்கும் wire. இது ஒரு சேல்ஸுக்கு தான் வந்திருக்கு பாருங்கள். அப்புறம் இது வந்து டபுள் கலரு. டபுள் கலரில் கலர்ஸ் அனுப்பி நீங்கள் கேட்டால் மட்டும்தான் நான் வாங்கி தருவேன். இதெல்லாம் வந்துட்டு நான் ஸ்டாக் பண்ணல. காரணம் வந்து இது அதிகமாக யாரும் விரும்புறதில்ல. தேவைப்படுறவங்க மட்டும் கலர் என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா நான் வாங்கி கொடுத்துருவேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி கலர்ஸ் 8 ரகம் இருக்குது, ஒயருங்களும் 8 ரகம் இருக்குது. அது போக பீட்ஸ் இருக்குது, நெல்லிக்காய் பீட்ஸு, பைப்பர் பீட்ஸ் இருக்குது. அப்புறம் வந்துட்டு ஒயிட் கலர் பீட்ஸ் எல்லாம் என்கிட்ட வாங்குறவங்க எல்லாம் 2 கிலோ 1 கிலோ அப்படி தான் வாங்குறாங்க. ஒரு ட்ரிப்பு வாங்கி பார்த்துட்டு மறுக்கா வாங்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய பீட்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வைரக்கல் வந்து பின்னாடி நிற்கணும் அந்த மாதிரி இருக்கும். செமையாக சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் பீட்ஸுங்க வந்துட்டு எல்லாமே கலர்ஸும் நல்லாயிருக்கும். நல்லா யூனிக்கான கலர்ஸ், நல்லா டார்க்கான கலர்ஸ் இருக்குது, பார்த்துக்குங்க. இதோ பீட்ஸ் வந்துட்டு நல்ல கலர்ஸாக இருக்கும். அதே மாதிரி மேக்னெட் லாக் இருக்குது, புஷ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கிளாஸ் ஒயரில் கூடை போடும்போது நம்மளுக்கு கூடை ஈஸியாக சீக்கிரமாக மேலே வந்துடும். பாருங்கள், இந்த wire கூட வந்துட்டு நான் நேற்று முந்தா நேற்று தான் உங்களுக்கு நேற்றுன்னு நினைக்கிறேன் ஷார்ட்ஸ் போட்டேன். பாருங்கள், இந்த இதுக்கு வந்துட்டு 8.25 அடியில் 32 wire வெட்டியிருக்கேன். 8.25 அடியில் 32 wire வெட்டி 14 பேஸ் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், 14, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14. 4 கார்னரையும் நான் wire சொருகலை. ஏன்னா இதில் வந்துட்டு நான் 8.25 அடியில் 32 ஒயர்கள் நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 32 wire. அதாவது கீழேயும் ரெட்டைப்படையில் எடுத்து லென்த்துலேயும் ரெட்டைப்படையில் எடுக்கையில் நம்மளுக்கு 4 கார்னர்லேயும் நம்ம wire ஜாயின் பண்ண வேண்டியது தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தேவைப்படும் போது இந்த பக்கம் 4 wire அதிகமாகிடுது இல்லையா? 4 கார்னரு 4 wire நாம் போட்டது 32 ப்ளஸ்ஸு 4 கார்னரில் 4 wire ஜாயின் பண்ணும்போது 4ங்கிறது 2 பூக்கு சமமாக வரும். அப்போ 34 லென்த்து வந்துடும். ஆனால் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்துட்டு ஃபஸ்ட்டு டைமாக நான் வந்துட்டு கிளாஸ் ஒயரில் மேக் பண்ணுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கூட ஒரு ஆர்டருக்காக தான் நான் போட்டிருக்கிறேன். இது வந்து கிளாஸ் wire சிவன்கண் கூட. இன்னும் நான் போடுறதெல்லாம் சிவன்கண் கூட தான் எனக்கு ஆர்டர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதில் வந்துட்டு குச்சி சொருக மாட்டேன். இதில் வந்துட்டு நான் குமிழ் வச்சுருவேன். குமிழ் வச்சு ஹைட்டுக்கு கைப்பிடி வந்து கொஞ்சம் டிசைனாக போட போகிறேன். அது எப்படின்னு நீங்கள் பாருங்கள், நான் வீடியோ போடும்போது காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா பீட்ஸு கூட போடுற இந்த கூட போடுற ஒயர்ஸு கிளாஸ் ஆகட்டும் சாதாவாகட்டும், அப்புறம் வந்துட்டு இந்த பீட்ஸ் பைப்பர் பீட்ஸு, அப்புறம் நெல்லிக்காய் பீட்ஸு, ஒயர்ஸு எது வேணும்னாலும் தேவைப்பட்டுச்சுன்னா நீலவேணி மாணிக்கம் handcraft எடப்பாடி சேலம் மாவட்டம் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னோடய ஃபோன் நம்பர் 9688965324, நீலவேணி மாணிக்கம். இங்கே வந்துட்டு நான் எடப்பாடியில் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எடப்பாடியில் சேலம் பக்கம் இருக்கிறவங்க டைரெக்டாக வீட்டிலே வந்து வாங்கிக்கலாம் தேவைப்படுறவங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள் friends. Thank you, thank you very much for all viewers. Friends, பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ வரைக்கும் என்னோடய சேனலை பொறுமையாக பார்த்ததுக்கு thank பண்ணிக்கிறேன் friends. Thank you very much for all viewers.